மக்களே, இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது காலையில் 2 மணிக்கு வந்து இறங்கின மீன்கள் தாங்க. கடலுக்கு போய் 4 நாள்லேருந்து 8 நாள் வரைக்கும் காத்திருந்து கொஞ்சம் கொஞ்சமாக மீன்களை பிடிச்சு அதை பத்திரமா ஐஸில் வச்சு எடுத்துகிட்டு வர வரைக்கும் கொஞ்சம் பதட்டமாக தான் இருப்பாங்க. கரைக்கு வந்தோடனே அதை மீனெல்லாம் எடுத்து ரகங்களாக பிரித்து இந்த மாதிரி ஒரு ஒரு கூடையில் அடுக்கிடுவாங்க. அதுக்கப்புறம் ஏலத்தில் விடுவாங்க. ஏலத்தில் நல்ல ரேட்டு போனால் அவங்களுக்கு நிம்மதியாக இருக்கும். ஏன்னா ஒரு வாரம் கடலில் தங்குறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு 8-10 பேர் போவாங்க. அந்த 10 பேரோட சம்பளம், டீசல் செலவு, அந்த கப்பல் போகுது இல்லையா, அந்த கப்பலுக்கு வாடகை, ஏன்னா வலைலாம் மெயின்டைன் பண்ணுறாரு இல்லையா, ஸோ அந்த வலை, கப்பல் தேய்மானத்துக்குள்ளே வாடகை, இதெல்லாம் போக தான் அவங்களுடைய லாபம். ஒரு சில நாள் வந்து நல்ல லாபம் கிடைக்கும், ஒரு சில நாள் வந்து கொஞ்சம் லாபம் கிடைக்கும், ஒரு சில நாள் வந்து லாபமே கிடைக்காது, நஷ்டத்துலேயே போகிற காலம்லாம் இருக்குது. நெத்திலி மீன்கள் வந்து ரொம்பவே அதிகமாக வந்திருக்கு சீசனால். நம்ம இன்றைக்கி நெத்திலி மீன் 150 கிலோ ஆர்டர் எடுத்திருக்கோம், டெலிவரி பண்ண போகிறோம். உங்களுக்கு நெத்திலி மீன் பிடிச்சிருந்தா கம்மியாக சொல்லுங்கள். Thank you.